வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்ட கவச இன்றைய விரைவு செய்திகள். வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜர் நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா மூன்றாம் நாளான இன்று 05.10.2024 சனிக்கிழமை ஸ்ரீதேவி புவனேஸ்வரி அலங்காரத்துடன் அம்மன் கொலுவீற்றிருக்க மாலை 6.30 மணி அளவில் ஸ்ரீதேவி துர்கா மன்றத்தை சார்ந்தவர்கள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனை செய்தனர். பின் திரு மாதவன் குருக்கள் தூப தீப ஆராதனை செய்திட ஆலய பூசாரி நாகராஜ் உடனிருந்தார். இறுதியில் அனைவருக்கும் அம்மன் பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் சின்னம்மாள் நகர் குமரன் நகரை சார்ந்த திரு C.ராஜி, திருமதி R.விஜயலட்சுமி குடும்பத்தினர். உபயதாரர்கள் ஆலய நிர்வாகத்தால் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய டிரஸ்டின் நிறுவனர் தலைவர் லயன்.கோ.கார்த்திகேயன், செயலாளர் நடராஜன், பொருளாளர் ஜெயராமன், துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.